ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமானின் வேல் சட்டென என்னுடைய வேலை தொட்டுவிட்டு தூங்கு. நாளை உன் கையில் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும், பூரிப்படைவாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. என் செல்லமே, நான் சொல்வதை கேட்டு தூங்குவதற்கு முன் முருகனுக்கு அரோகரா, வேலுண்டு வினையில்லை முருகா என்று ஒரு 6 முறை பதிவு செய்துவிட்டு கண்ணுறங்கு. நிச்சயமாக உனக்கு ஒரு நல்லதொரு பதிலை தருவதற்காக இந்த முருகப்பெருமான் காத்திருக்கிறேன். இதோ இந்த இரவு நேரத்தின் அமைதியில் உன் மனம் தேடும் பதில்கள் அனைத்தையும் நான் அறிவேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உன் நன்மைக்காகத்தான் நடைபெறப் போகிறது. ஆனால் அதை நீ உடனே காணாமல் தேவையற்ற கவலைகளுக்குள் அகப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, உனக்கு ஏற்ற சூழ்நிலைகள் அனைத்தையும் நான் அமைத்து கொண்டிருக்கிறேன். நீ முயற்சி செய்யும் இடமெல்லாம் உன்னை சரியான திசைக்கு நடத்தும் வாய்ப்பையும் வழியையும் நானே தருகிறேன் அல்லவா? ஆகையால் எந்த பயமும் வேண்டாம், குழப்பமும் வேண்டாம். உன் முருகப்பெருமான் உன்னுடன் நடந்து கொண்டே இருக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. இதோ உன் ஒவ்வொரு படியும் என் அருளால் செம்மைப்படுத்தப்படும். நான் நடத்தும் பாதையில் நடக்கும் என் செல்ல பிள்ளைக்கு தடையானது எதுவுமே இல்லைதானே. இந்த முருகப்பெருமானை நம்பி என்னுடைய வேலை தொட்ட நேரத்தில் என்னை நம்பி வந்த என் செல்ல குழந்தையை அமைதியாக வழி நடத்திச் செல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். உனக்காக நான் வைத்திருக்கும் நன்மையை யாராலும் தடுக்க முடியாது. என் செல்லமே, நீ நினைத்த மாதிரி இல்லாமல் மாறாகச் செல்கிறது என்றால் கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் உன் கர்மாக்களிடம் மண்டாடி கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தம். பின் உன் வாழ்க்கையை சரி செய்வதற்கே இது போன்ற பரீட்சை. என் செல்லமே, உன்னை இதில் வெற்றியடையச் செய்து உன் வாழ்க்கையை சீரமைப்பேன் என்பது உறுதி. என் செல்லமே, கவலைப்படாதே, கவலைப்படாதே. நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடுமையான சொற்களை பேசியிருந்தால், அவர்கள் மனம் காயப்படும்படி நடந்திருந்தால் அவர்களிடம் மனதுக்குள் மன்னிப்பு கேட்டுக்கொள். அது ஒரு கர்மாவாக பின்தொடர்கிறது உனக்கு. மனம் வாக்கு செயல், மனம் வாக்கு செயல் மூன்றும் கர்மாவை தரவல்லது. அதை நீ உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும்.
என்னை வந்து அடைந்த பிறகு உன் வினைகள் குறைவதற்கே உன்னை வழி நடத்துகிறேன் இந்த முருகப்பெருமான். வினைகளை சேர்த்து கொள்ளாதே, நீ வினைகளை குறைத்து கொண்டு வா. நீ இழந்தவற்றில் நியாயமாக உன்னிடம் வந்து சேர வேண்டியது அனைத்தும் வந்து சேரும் என்பது இந்த முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. முதல் முயற்சியில் வெற்றி கிடைக்கவில்லை என்றால் மனம் தளர்ந்து விடக்கூடாது. தொடர்ந்து முயற்சி செய், தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. இப்போது நீ தோல்வியிலிருந்து வெகு தூரம் வந்து விட்டாய் என்றால் அதுவே ஒரு பெரிய சாதனை அல்லவா? திறமை என்பது உனக்குள் பிறவியிலேயே உள்ளது. அதை நான் தினமும் தூண்டி எழுப்பிக் கொண்டேதான் இருப்பேன். எந்த வழியிலாவது உன் திறமையை வெளிக்கொண்டு வந்து இந்த பூமியில் உன்னை உயர்ந்து நிற்கச் செய்து புகழ் பெறச் செய்யாமல் விடவே மாட்டேன். உன்னிடத்தில் என்ன இல்லை என் செல்லமே, உனக்குள் இருக்கும் திறமையை வெளியில் கொண்டு வா. என்னை அப்பா என்று நம்பி என்னிடம் உன்னை ஒப்படைத்த பிறகு உன் வாழ்வு என்னுடைய பொறுப்பில் இருக்கும், கவலைப்படாதே. நீ என்னுடைய ஆலயத்திற்கு வர தயாராக இரு. என்னை பார்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்றுக்கொண்டேன். மிக விரைவில் நீ செல்வ செழிப்புடன் வந்து என்னை மனம் குளிர தரிசனம் செய்வாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு என் செல்லமே, அருள்வாக்கு, கவலைப்படாதே. அந்த சமயத்தில் என்னை பார்க்கும் அதிர்ஷ்டம் உனக்கு கிடைத்திருக்கிறது. அப்படி உனக்கு என்னை பார்க்கும் அதிர்ஷ்டம் உனக்கு கிடைத்தால் நீ மிகப்பெரிய பாக்கியசாலி, அதிர்ஷ்டசாலி. நீ வெகு நாட்களாக மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இன்னும் 60 நிமிடத்தில், அதாவது இன்னும் இந்த இரவு முடிந்து நாளை காலை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நல்லதொரு விஷயம் நடக்கப் போகிறது. சற்றும் எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் உன் வீட்டின் கதவை தட்டப்போகிறது. நம்பிக்கை இருந்தால் ஓ முருகா என சொல்லிவிட்டு அன்றைய பொழுதை, காலை பொழுதை எழும்பொழுதே முருகா முருகா என்று என்னை மனதார நினைத்து கொண்டு எழுந்து அந்த நாளை கொண்டாடு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கு இந்த முருகப்பெருமான் நல்லதொரு பதிலை உனக்கு நான் அளிப்பேன். ஆகவே உன்னை எந்த நாளில் எந்த நேரத்தில் உனக்கு நல்லதொரு பலனை தர வேண்டும் என்பதும் என் கணக்கில் துல்லியமாக இருக்கிறது. அதனால்தான் இன்று உன்னை வாழ வைக்கும் அந்த அருளை நான் உன் கைகளில் தரப்போகிறேன். நாளை காலை பொழுதில் அந்த அருளை நிச்சயமாக நீ பெற தயாராக இரு என் செல்லமே.
நீ என்னை மனதாரச் சொன்ன முருகா, இது என்னை வாழ வைத்திருக்கிறது என்ற அர்த்த அந்த சொல்லே எனக்கு மிகப்பெரிய பூஜை. இது துவக்கம்தான். நீ இன்னும் உயர வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கிறது. நான் முன்னால் நடக்கிறேன், நீ என் பாதத்தை பின்பற்றி கொண்டே வா என் செல்லமே. முருகா சரணம் முருகா சரணம் என்று பதிவு செய்துவிட்டே நான் சொல்வதை கவனமாக கேள். நீ என்னை உன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டாய் அல்லவா? முருகா முருகா என்று என்னை உன் தந்தையாக ஏற்றுக்கொண்டாய். மனிதர்களின் அன்பை போலவே வெறும் தேவைக்காக என்னிடம் நீ அன்பு கொள்ளவில்லை. நீ வேண்டியது நிறைவேறினாலும் நிறைவேறாவிட்டாலும் நீ என்னிடம் காட்டும் அன்பில் சிறிதும் குறைவில்லை. அப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்வில் எல்லாம் நிறைவானதாக மாறும் காலம்தான் நாளைய பொழுது. ஏற்கனவே ஆரம்பமாகிவிட்டது. நீ எதை இழந்து இருந்தாலும் அதை இந்த காலத்தில் திரும்ப பெறுவாய். உன் மனம் கொஞ்சம் குழப்பத்தோடு தான் இருக்கும். ஆனால் அதனை தாண்டி உன் செயல்கள் என் வழி நடத்துதலால் தெளிவாக இருக்கும் என்பது உண்மை என் செல்லமே. கவலைப்படாதே. பல நேரங்களில் விதியும் சிலரின் சதியும் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் நீ செய்த புண்ணியமும் நல்லதொரு பலன்களும் உன்னை ஒருபோதும் கீழே விடாது. உன் நல்வழி, உன் நல்ல மனம், உன் நேர்மையான செயல் இவை அனைத்தும் உன்னை காப்பாற்றும் கவசமாக இருக்கும் என் செல்லமே. பிறர் திட்டம் தீட்டலாம், பல சூழ்நிலைகளில் உன்னை சோதித்து பார்க்கலாம். ஆனால் இந்த முருகப்பெருமானின் அருளும் என்னுடைய வேலும் உன் நற்பலன்களும் சேர்ந்து உன்னை மீண்டும் மீண்டும் உயர்த்தி தான் நிற்கும். ஆகவே எதற்கும் பயப்படாதே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.